PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்த கேப்டன் டிவி சில காரணங்களால் முடக்கி வைக்கப்பட்டது. ஒரு 5-6 மாதங்கள் முன், கேப்டன் இறப்பதற்கு முன் ஒரு 5-6 மாதங்களாக முடக்கி வைக்கப்பட்ட இந்த டிவி, கேப்டன் டிவி திரும்பியும் வருகிறது என்று தகவல் ஆகியுள்ளது. நேற்றைய தினம் captain news captain TV open செய்யப்பட்டது. கோயம்பேட்டில் உள்ள கேப்டன் நினைவகத்தின் அருகே உள்ள அந்த கல்யாண மண்டபத்தில் தான் கட்சி ஆஃபீஸ், அதில் மேலே ஸ்டூடியோவை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஓப்பன் செய்து வைத்தார். இனி கேப்டன் நியூஸ் பட்டி தொட்டி எல்லாம் பரவி கொண்டிருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்த கேப்டன் டிவி ஓப்பன் செய்யப்பட்டது. அங்கு ஒரு ஸ்டூடியோவை ஓப்பன் செய்து நேற்றைய தினம் ஒரு விழா போல நடத்தினார். கேப்டன் டிவியில் பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்து கொண்டிருக்கும். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கேப்டன் நியூஸ் கேப்டனை பற்றி பல விஷயங்களை நாம் சேனலில் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் நியூஸை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அந்த 5 வேட்பாளர்கள் எல்லோரையும் அழைத்து ஒரு சுமாரான ஒரு ஸ்டூடியோவை ஓப்பன் செய்து நேற்றைய தினத்தில் அந்த ஸ்டூடியோ வெளிவருகிறது. கேப்டன் டிவி திரும்பியும் நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம் கேப்டன் உழைப்பில் வந்த கேப்டன் டிவி. பழைய டிவி அது வானகரத்தால் உள்ளது. சில காரணங்களால் ரன் பண்ண முடியவில்லை. கட்டாயம் இந்த கேப்டன் டிவி பட்டி தொட்டியெல்லாம் உங்களுக்கு ஆவலுடன் எதிர்பார்க்க அளவுக்கு நியூஸ்களை கொண்டு சேர்க்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்த இந்த டிவியை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திரும்ப ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கட்டாயம் பட்டி தொட்டியெல்லாம் ஒழிக்கப் போகிறது நமது கேப்டன் நியூஸ் கேப்டன் டிவி. நீங்கள் எதிர்பார்த்த அளவு கேப்டன் டிவி திரும்ப வந்துவிட்டது. கேப்டன் நல்லியாசையுடன் கேப்டன் டிவியை ஓப்பன் செய்யப்பட்டது. கேப்டன் ஸ்டூடியோ கோயம்பேட்டில் உள்ள திருமண மண்டபத்தில் தான் புதிதாக ஓப்பன் செய்யப்பட்டுள்ளது. கட்டாயம் இந்த டிவி பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்து கொண்டிருக்கும். நம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் டிவி.